மஷ்ரூம் தேங்காய் பால் குழம்பு, சைனா கோஸ் பொரியல். தமிழ் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வர வரைக்கும். இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் குழம்பு, அதாவது மஷ்ரூம் உருளைக்கிழங்கு போட்டால் தேங்காய் பால் குழம்பு, கோஸ் பொரியல், கத்திரிக்காய் பஜ்ஜி மிளகா வதக்கல், அவ்வளோதாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஷ்ரூம், அதாவது மஷ்ரூம் உருளைக்கிழங்கு தேங்காய் பால் குழம்புக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். மஷ்ரூமு இந்த பக்கம் அரைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, சீரகம், சோம்பு ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் தேங்காய் பால் முதல் பால் எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளி தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கடாய் வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சோம்பு தாளிச்சிக்கலாம். சோம்பு சீரகம் தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் காய விட்டுருக்கேங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். இப்போது வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். அதுக்குள்ளே அரைக்க வேண்டியதை அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கு பாதி. இப்போ ஏன் நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். மூணு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேங்க. மஷ்ரூம் கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். அதுக்குள்ளே அரைக்கிறத அரைச்சிட்டு வந்துடலாம். மஷ்ரூம் உங்களுக்கு வந்து சீக்கிரம் வெந்துடுங்க. உருளைக்கிழங்கு ஏற்கனவே ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வதங்கிட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் புளி தண்ணியும் அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஒன்று ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இது வந்து நல்லா காரம் எடுக்கோங்க. நான் அரைக்கும் போது நல்ல செக்கச்சவேல்னு மிளகாவை வாங்கி அரைப்பேன். அதனால் அது காரமும் கூட இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு, சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்த பிறகு நம்ம தேங்காய் பால் சேர்த்து இறக்க வேண்டியதாங்க. ரொம்ப சிம்பிளான குழம்பு, ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது இதை நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். கொஞ்சம் ஏற்றி விட்டு கொதிக்க வச்சிடலாம். நல்லா சப்பாத்திக்கு தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த குழம்பு. லிமிட்டான காரத்தோடு இருக்கும். அடுத்து ஒரு சிம்பிளான கோஸ் பொரியல் தாங்க. கோஸை நல்லா பொடியை நறுக்கிட்டேன். வெங்காயம், பச்சை மிளகாய், வத்த மிளகாய் சேர்த்துட்டு கடுகு தாளிச்சிட்டு வதக்கிட்டுருக்கேன். இதுக்கு லைட்டாக நம்ம வந்து தேங்காய் துருவல் போட்டுட்டு கடைசியாக நம்ம இறக்கிடுவோம். இது சைனா கோஸ் பொரியல். இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வேணும்னா நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் பாசிப்பருப்பு இல்லாமல் சிம்பிளான இதில் தான் நான் பண்ணுறேன். இதை நல்லா வதங்கி வரட்டும், நம்ம பார்க்கலாம். ஒரு குட்டி டிப்ஸுங்க, நம்மக்கிட்ட வெங்காயம் காலி ஆகிடுச்சு, மறந்துட்டோம் வெங்காயம் வாங்கன்னா கோஸை நல்லா பொடியாக நறுக்கிட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா அந்த வெங்காய டேஸ்ட்டுக்கு வந்துடுங்க. கோஸுக்கு இப்போ வந்து உப்பு சேர்க்க வேண்டாம். கோஸ் நல்லா வதங்கி வரும். ஒரு புறம் சாதம் வந்துட்டுருக்கு. அதுபோல் தண்ணியும் சேர்க்க வேண்டாங்க, அந்த அலம்புன தண்ணியே போதும். கோஸ் வந்து அந்த தண்ணி சத்து இல்லாமல் நல்லா வதங்கி வரணுங்க. குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டோங்க. கொதிச்சோன்னா நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணும், அந்த பச்சை வாடை போக. கோஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக வர வரைக்கும் வதக்கி கொடுப்போம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியாக பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. உதிரி உதிரியாக சைனா கோஸ் பொரியல் ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் தண்ணி அலசின தண்ணியை வச்சு நீங்கள் பண்ணலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி கொடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக கோஸ் பொரியல் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம குழம்பு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். குழம்பு கொதிச்சு ரெடி ஆகிடுது. இப்போது நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மஷ்ரூம் உருளைக்கிழங்கு தேங்காய் குழம்பு ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் கோஸ் பொரியலும் ரெடி ஆகிடுது. சாதம் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு மஷ்ரூம் சேர்த்து இந்த குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.